بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கிதாப் தௌஹீதுடைய இறுதி கட்டங்களை அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடினா நாளை கடைசி வகுப்பாக இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நூலை சிறந்த முறையில் முடிக்கக்கூடிய மக்களாக முடித்து அதன் பால் அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்று இருபத்தி ஏழாவது அமர்வு, இருபத்தி ஏழாவது அமர்வாக இருக்கிறது. நாம் எத்தனை தலைப்பு பார்த்திருக்கிறோம் இதுவரை? அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒரு தலைப்புகளை பார்த்திருக்கிறோம். முகத்திமாவை சேர்த்தால், முன்னுரையை சேர்த்தால் அறுபத்தி இரண்டு. நாம் அல்ஹம்துலில்லாஹ். பாபு மா ஜாஅ ஃபீ திம்மத்தில்லாஹி வ திம்மத்தி நபியிஹி. நாம் அல்லாஹ் நடிகார்களே, அறுபத்தி இரண்டாவது தலைப்பு எதை பற்றி என்றால், அல்லாஹின் பேரை சொல்லி அல்லாஹின் தூதரை சொல்லி வாக்குறுதி செய்வது, வாக்குறுதி கொடுப்பது, வாக்குறுதி நம்பிக்கையை ஏற்படுத்துவது. யாரை சொல்லி? அல்லாஹை பெயரை கொண்டு. அல்லாஹுடைய பெயரை இதிலே தெரிந்துவிடும் என்ன தொடர்பு இருக்கிறது தௌஹீதில். வாக்குறுதியை அல்லாஹின் பெயரை கொண்டு வாக்குறுதி தருவது, அல்லாஹின் தூதரை கொண்டு வாக்குறுதி தருவது, இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஏனென்றால் இந்த வாக்குறுதியை கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் என்ன செய்கிறோம்? அல்லாஹை மகத்துவப்படுத்தாமல் போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை உதாசீனப்படுத்துவது போல். அவன் பெயரை சொல்லி அவன் பெயரை கொண்டு வாக்குறுதி ஒருவருக்கு தருகிறோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போனால் அது அவனுடைய மகத்துவத்திலே குறை வைப்பது போல், அவனை உதாசீனப்படுத்துவது போல். அப்போது இது தானாக எதை வரும்? தௌஹீதில் ஓட்டை வரும், தௌஹீதில் குறையை ஏற்படுத்தும். கத்ஹுன் ஃபித் தௌஹீத், கத்ஹுன் ஃபித் தௌஹீத். அல்லாஹ்வின் அடியார்களே, அதனால் எதற்கெடுத்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி வாக்குறுதி தரா தந்து விடாதீர்கள். அந்த வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுங்கள். சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நஹ்லிலே தொண்ணூற்றி ஓராவது வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வஅவ்ஃபூ பிஅஹ்தில்லாஹ் வஅவ்ஃபூ பிஅஹ்தில்லாஹி இதா ஆஹத்தும். நீங்கள் உடன்படிக்கை செய்தீர்கள் என்றால், நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள் என்றால் அவுஃபு, அதை நிறைவேற்றுங்கள். பிஅஹ்தில்லா, அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் வாக்குறுதியை தருகிறீர்கள் என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். வாஜிப், வாஜிப். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயருக்கு மகத்துவம் தராமல் ஏதோ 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 ஒரு வாக்குறுதியை போல நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வலா தன்குதுல் ஐமான பஅத தௌகீதிஹா வகத் ஜஅல்துமுல்லாஹ அலைக்கும் கஃபீலா. சுப்ஹானல்லாஹ். ஈமான் கொண்டதற்கு பிறகு நீங்கள் உறுதியாக அந்த வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்றெல்லாம் கூறினதற்கு பிறகு அந்த வாக்குறுதியை அழிக்காதீர்கள், அந்த வாக்குறுதிக்கு முரணாக முரண்பட்டு நடக்காதீர்கள், உண்மையாளியாக இருங்கள், அந்த வாக்குறுதியை மீறாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன்? நீங்கள் உங்களுடைய செயல்களில் யாரை கஃபீலாக வைத்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வை, அல்லாஹ்வை வைத்திருக்கிறீர்கள். அந்த மகத்துவம் தெரியவில்லையா உங்களுக்கு? இது அல்லாஹ்வின் மீது அவனிடம் ஒழுக்கமல்லாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயம். ரப்புல் ஆலமீன் ஏற்கனவே இது சம்பந்தப்பட்டிருக்கிறது. எதற்கு? சத்தியம் செய்வது, அல்லாஹ் இழுத்து சத்தியம் செய்வது, பொய் சத்தியம் செய்வது, இது எல்லாத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற வகுப்புகளிலே பார்த்தோம். அதனால் அல்லாஹ் அடியார்களே, வாக்குறுதிகளை பேணக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதை விவரிக்கும் வரமாக ஒரு மாபெரும் ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அன் புரைதா புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். என்ன ஹதீஸ்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக போர்க்களத்திலே போருக்கு அவர்களுடைய பிரதிநிதிகளை போர்க்களத்திற்கு அனுப்பும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில குறிப்பிட்ட உபதேசங்களை தருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்க்கள தளபதிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட உபதேசங்களை தருவார்கள். இது பொதுவான உபதேசங்கள். மார்க்கம் எங்கெல்லாம் இஸ்லாமிய அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி நடக்கும் பொழுது மார்க்க ரீதியான இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய இடத்திலே இந்த வரைமுறையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் ஒருவர். இதையெல்லாம் மீறி செயல்பட்டோம் என்றால் இது மார்க்கத்திற்கே முரணான விஷயம். என்ன அதெல்லாம் பாருங்கள். அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு இராணுவ படை இராணுவ படைக்கு ஒரு தளபதியை நியமிக்கிறார்கள், ஒரு அமீரை நியமிக்கிறார்கள். அந்த அமீரை நியமித்து என்ன சொல்கிறார்கள்? ஜெய்ஷ் என்று சொல்வோம், சிறிய படை, குறும்படை. கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இராணுவ படைக்கும் குறும்படைக்கும் என்ன வித்தியாசம்? சரியா என்று சொல்வோம். ஆ சரியா, இது குறும்படை என்றால் அவர்கள் ஒரு சிறிய கூட்டமாக இருப்பார்கள். இங்கேருந்தும் அங்கேருந்தும் அங்கென்றும் இங்கென்றும் என்று தாவி தாவி சென்று கொண்டிருப்பார்கள். இவர்களை சரியா என்று சொல்வோம் மார்க்கத்தில். இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் என்ன உபதேசம்? முதலில் தக்வாவை கொண்டு உபதேசம், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவ்சாஹு பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டதற்கு பிறகு அந்த உங்களோடு இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள், உங்களுக்கு பின்னால் அந்த இராணுவத்தில் நீங்கள் தளபதியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு பின்னால் இருப்பவர்களுக்கும் நான் இதே உபதேசத்தை அல்லாஹ் தூதர் செய்கிறார்கள். செய்ததற்கு பிறகு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அந்த போரை தொடங்குங்கள்.
உஸூ பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை சொல்லி ஆரம்பம் செய்யுங்கள். ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் ஆரம்பம் செய்யுங்கள். காத்திலு மன் கஃபர பில்லா, அல்லாஹ்வுக்கு நிராகரித்தவர்கள், அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் நீங்கள் சண்டையிடுங்கள். உக்ஸு வலா தகுலு, கவனியுங்கள், போர் செய்யுங்கள். ஆனால் போர் போர் போர்க்களத்தில் கிடைத்த பொருள்களை அல்லாஹ் தூதரிடம் வந்து கொடுத்து, அந்த அமீரிடம் கொடுத்து அதை பங்கு போடுவதற்கு முன்னால் அந்த போர்க்கால பொருட்களை, கனிமத்து பொருட்களை எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த பொருளை எடுத்துக்கொள்வதை என்ன செய்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். அது ஹராம், அதை நீங்கள் செய்யக்கூடாது. மேலும் சொல்கிறார்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா தக்திரு, வரம்பு மீறாதீர்கள். வலா தக்திரு, வல வரம்பு மீறாதீர்கள். முக்கியமாக இங்கே சொல்ல போனால் பெண்கள், எதிர்க்காத பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இவர்கள் விஷயத்தில் என்ன செய்யாதீர்கள், வரம்பை நீங்கள் மீறாதீர்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்க்கள தளபதிக்கு உபதேசம் செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வலா தம்சுலு, என்ன செய்யாதீர்கள், உடல்களை, அதாவது அந்த உடல்களை நீங்கள் நீங்கள் கொல்லும் பொழுது அந்த உடல்களை சேதப்படுத்தாதீர்கள். சேதப்படுத்துவது அது அரக்கத்தனமாக சேதப்படுத்தக்கூடிய, கையை எடுப்பது, காலை எடுப்பது, கண்ணை எடுப்பது, இப்படிப்பட்டு இந்த உடல் உடல்களை என்ன செய்யாதீர்கள், ஆ சேதப்படுத்தாதீர்கள். மார்க்கம் சொல்கிறது ஹராம். வலா தம்சுல், தமசுல் மார்க்கத்தில் ஹராமாக இருக்கிறது, இதை செய்யாதீர்கள். மேலும் அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், வலா தக்துலு வலீதன், குழந்தைகளை கொன்று விடாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள். வலா தக்துலு வலீதன். இந்த உபதேசத்தை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இணை வைப்பாளர்களை பார்த்தால், அந்த இணை வைப்பாளரை பார்க்கும் பொழுது அவர்களிடம் இந்த மூன்று இந்த மூன்று விஷயங்களை அவர்களிடம் கூறும். அந்த மூன்றிலே அவர்கள் ஏதாவது எடுத்துக்கொண்டால் அவர்களை அவர்களை கொல்லாதே, அவர்களை என்ன செய்யாதே, அவர்களை எதுவும் செய்யாதே, அவர்களை விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். என்ன அந்த மூன்று விஷயம்? முதலில் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது, சும்ம உதுஉஹும் இலல் இஸ்லாம், அந்த இஸ்லாத்திற்கு அவர்கள் அழைப்பு பண்ணி பதில் கொடுத்து விட்டார்கள் என்றால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் முஸ்லீமாகி விடுகிறேன் என்று சொன்னால் அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு வகுஃப் அன்ஹும், அவர்களுக்கு எந்த தொல்லையும் தரக்கூடாது, எந்த நோவினையும் தந்துவிடக்கூடாது. பின்பு அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த இடத்திலே அவர்கள் போர் செய்யப்பட்டு அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ நீங்கள் என்ன செய்யுங்கள், முஸ்லீம்கள் பெருவாரியாக வாழக்கூடிய மதினாவை நோக்கி நீங்கள் என்ன செய்யுங்கள், ஹிஜ்ரத் செய்யுங்கள். தாருல் முஹாஜிரீன், எல்லோரும் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த மதினாவை நோக்கி நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய வீடுகளை விட்டுவிட்டு நீங்கள் மதினாவிற்கு வர வேண்டும் என்று நீங்கள் கட்டளையிடுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதை அவர்கள் செய்து விட்டார்கள் என்றால் முஹாஜிர்களுக்கு எவ்வாறு அந்த இடத்தில் முஸ்லிம்களுக்கு அந்த நாட்டிலே மதீனாவிலே எந்த அளவிற்கு கனிமத்து பொருட்கள் மார்க்கத்தில் எல்லாற்றுக்கும் பங்கு இருக்கிறதோ அதே பங்கு உங்களுக்கும் கிடைக்கும்.
நீங்கள் ஹிஜ்ரத் செய்து விட்டீர்கள் என்றால் அலைஹிம், அவர்களுக்கு என்னவோ அது அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மீது என்ன குற்றம் இருந்தால் அவர்களுக்கு சட்டம் நிறைவேற்றப்படுமோ அதுவே உங்களுக்கும் நடக்கும் என்று சொல்கிறார்கள். அதை இல்லை, நாங்கள் மதீனாவிற்கு வரமாட்டோம் என்று அவர்கள் கூறினார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்வது சொல்ல வேண்டும் தெரியுமா? நீங்கள் ஆராபிகளைப் போல, நீங்கள் முஸ்லிம்கள் தான், ஆனால் எவ்வாறு ஆராப் முஸ்லிம்கள். ஆராப் என்றால் யார்கள்? இவர்கள் தான் ஊரில் ஒதுக்குப்புறத்திலே வாழ்வார்கள். ஊருடைய அந்த கடை கடைமடை விதிகளிலே கடைமடை இடங்களிலே என்ன செய்வார்கள்? இந்த முஸ்லிம்கள் வாழ்வார்கள். அவர்களைப் போலத்தான் நீங்களும். ஏனெனில் நீங்கள் வரமாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் அவர்களைப் போல, அவர்களுடைய சட்டம் தான் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி என்றால் என்ன இருக்காது, கனிமத் பொருட்களுடைய பங்கு எதுவும் உங்களுக்கு கிடைக்காது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பின்பு அவர்கள் சொல்கிறார்கள், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சுப்ஹானல்லாஹ், அந்த இதிலே எந்த விதமான பொருள்களும் அவர்களுக்கு கிடைக்காது. ஃபஇன்ஹும் அபவ், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் சொன்னார். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் இந்த விஷயங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னால் ஃபஇன் ஃபஇன்ஹும் அபவ், அதற்கு அவர்களிடம் ஜிஸ்யாவை கேளுங்கள். ஜிஸ்யாவை என்ன செய்யுங்கள் கேள். ஜிஸ்யா என்றால் என்ன? இறை நிராகரிப்பாளர்கள் இஸ்லாமிய நாட்டிலே அவர்கள் வாழும் பொழுது அவர்கள் உடல் உரி உடல் உடைமைக்கு பாதுகாப்பாக அதை கொடுப்பதற்கு ஒரு பணமாக கொடுக்கக்கூடிய பணம் தான் என்ன? ஜிஸ்யா. அந்த ஜிஸ்யாவை நீங்கள் அவர்களிடம் கேளுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஜிஸ்யாவை அவர்கள் கொடுத்தார்கள் எனில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அவர்கள் சண்டையிடாதீர்கள். ஆனால் அதை தர தரமாட்டேன் என்று சொன்னால்தான் நீங்கள் என்ன செய்யுங்கள், அவர்களோடு போரிடுங்கள், அவர்களோடு போரிடுங்கள். இது இதுவரை வந்த ஹதீஸ். இதில் இந்த உடன்படிக்கை விஷயம் எங்கே இருக்கிறது? இப்போதுதான் வரவே செய்கிறது இந்த ஹதீஸில். நீங்கள் இறை நிராகரிப்பாளர்கள் இருக்கக்கூடிய கோட்டைக்கு சென்று விட்டீர்கள், அவர்களை நீங்கள் சுற்றி வளைத்து விட்டீர்கள். அவர்களை நீங்கள் சுற்றி வளைத்து விட்டீர்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உபதேசம் பாருங்கள், அவர்களை நீங்கள் சுற்றி வளைத்து விட்டீர்கள் என்றால் சுப்ஹானல்லாஹ், அவர்களோடு உடன்படிக்கை செய்வார்கள். யார்? இறை நிராகரிப்பாளர்கள். எனக்கு நீங்கள் வாக்குறுதி தாருங்கள். இறை நிராகரிப்பாளர்கள் கேட்பார்களாம், அல்லாஹை கொண்டும் அல்லாஹ்வின் தூதரை கொண்டும் எனக்கு நீங்கள் வாக்குறுதி தாருங்கள், என்னை நான் என்னை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று. இவ்வாறு அவர்கள் கேட்டால் நீங்கள் அல்லாஹையும் அல்லாஹின் தூதரைக்கு நின்று வாக்குறுதி தராதீர்கள், உங்கள் பெயர்களில் வாக்குறுதி தாருங்கள். ஏனெனில் ஒருவேளை நீங்கள் அந்த வாக்குறுதியை பேண முடியாமல் போய்விட்டதென்றால் அது உங்களை சார்ந்தே போய்விடுமே தவிர அல்லாஹையும் அல்லாஹின் பெயரை இழுத்து அந்த வாக்குறுதிக்கு நீங்கள் மாறு செய்வது இதை விட அது மோசமானது. அதனால் அல்லாஹுடைய பெயரை இழுக்காதீர்கள் அந்த இடத்தில். அல்லாஹின் தூதரின் பெயரை இழுத்து வாக்குறுதி தந்த ஒருவேளை இந்த வாக்குறுதி மீறி விட்டீர்கள் என்றால் கொடுப்பது நலம், ஆனால் அந்த வாக்குறுதியை மீறுவது இதைவிட அது மோசமானது.
அதனால் என்ன செய்யாதீர்கள், அல்லாஹையும் அல்லாஹ்வின் தூதரையும் இழுக்காதீர்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய பெயருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்கள் சஹாபாக்கள் கொடுத்த உபதேசங்கள் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு படிப்பினையாக வருகிறது. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கடைசியாக இன்னும் கேட்பார்கள், அல்லாஹுடைய சட்டத்தை கொண்டு எங்களுக்கு எங்கள் மீது நீங்கள் என்ன செய்யுங்கள், தீர்ப்பு கொடுங்கள் என்று சொன்னால் எவ்வாறு நீங்கள் கொடுக்க வேண்டும்? உங்களால் நீங்கள் நீங்கள் தீர்ப்பு தருவது போல சொல்லுங்கள், அல்லாஹை தீர்ப்பு என்று நீங்கள் சொல்லாதீர்கள். உங்களுடைய தீர்ப்பை யாருடைய தீர்ப்பு என்று சொல்லாதீர்கள், அல்லாஹுடைய தீர்ப்பு என்று சொல்லாதீர்கள். ஏனெனில் சில நேரம் நீங்கள் சரியாக தீர்ப்பு கொடுக்கலாம், சில நேரம் நீங்கள் தவறாக தீர்ப்பு கொடுப்பீர்கள். அப்படி கொடுத்தீர்கள் என்றால் அல்லாஹ் தீர்ப்பு கொடுப்பதை போல நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் அல்லவா அந்த மக்களிடம். அதனால் இவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் உபதேசம் செய்கிறார்கள். என்ன படிப்பினை? ஒரு போர்க்களத்தில் கூட அல்லாஹ்வின் பெயரை இழுத்து வாக்குறுதி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு கண்ணியமாக கவனமாக இருந்தார்கள் இன்று பாருங்கள். ஏனெனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் யார் என்று நினைத்தோம். அவனை கொண்டு வாக்குறுதி கொடுப்பது, அவனை கொண்டு சத்தியம் செய்வது, அவனை முன்வைத்து சத்தியம் செய்வதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல என்று மார்க்கம் கூறுகிறது. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட ஹிசாலில் இருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அறுபத்தி மூன்றாவது தலைப்பு. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது சுப்ஹான் அல்லாஹ், இது நமக்கெல்லாம் பாடம், படிப்பினை. என்ன பாடம்? அல்லாஹ் இப்படித்தான் செய்வான் என்று நாம் அல்லாஹிற்கு முன்னால் முந்திக் கொண்டு பேசுவது அதபில்லாமல். எப்படி சத்தியம் செய்வது? அக்ஸா அல் இக்ஸாமு அலல்லாஹ். எவ்வாறு என்றால், இந்த ஹதீஸை கவனியுங்கள். அறுபத்தி மூன்றாவது தலைப்பு. இந்த ஹதீஸ் நமக்கு பாடம். ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் ஒரு மனிதர் சொன்னார், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் இந்த மனிதனை மன்னிக்கவே மாட்டான் என்று யார் சொல்கிறார்? அந்த மனிதர் சொல்கிறார். யாருக்கு பேசுகிறார்? அவர் மன்னிக்க மாட்டேன் என்பது அல்ல. யார் மன்னிக்க மாட்டார்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சத்தியம் விட்டு வேற சொல்கிறார். வல்லாஹி லா யக்ஃபிரு அல்லாஹு லி ஹாதல் ஃபுலான், இந்த மனிதனை அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்கிறார்களாம். அதற்கு அல்லாஹ் கூறுகிறான், இதை கேட்டு ரப்புல் ஆலமீன், சுப்ஹான் அல்லாஹ், யார் அது என் விஷயத்தில் வரம்பு மீறுவது? எவ்வாறு என்னுடைய விஷயத்தில் வரம்பு மீறுபவன் யார்? என்னை எனக்கு என்னை எனக்கு மேலாக பேசுபவன் யார்? என்னை என்னை தாண்டி ஒருத்தவன் மேலோங்க நினைப்பவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். ஏன் நான் இந்த மனிதனை மன்னிக்க மாட்டேன் என்று எனக்கு மேலாக பேசுபவன் யார்? அல்லாஹ் கேட்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், நான் அவனை மன்னித்து விட்டேன், உன்னுடைய அமல்களை நான் அழித்து விட்டேன்.
யாரை மன்னித்து விட்டேன்? யாரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று இவர் சொன்னாரோ அந்த மனிதரை அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? மன்னித்து விட்டான். யார் இந்த பேச்சை அதபில்லாமல் அல்லாஹ்வின் ஒழுக்கத்தை பேணாமல் அல்லாஹ் செய்வதை உங்களால் கண்ணிக்க முடியுமா? நம் நம்ம யூகிக்க முடியுமா? அல்லாஹை கட்டுப்படுத்துவது போல் இந்த பேச்சு என்று ஷேக் ஃபௌசான். அல்லாஹை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? சுப்ஹானல்லாஹ், அது குஃபுர். எனில் நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துகிறீர்கள்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதனால் இந்த ஹதீஸ் நமக்கு பாடமாக இருக்கிறது. வஹ்பத்து அமலக், அல்லாஹ் சொல்கிறான், யார் இதை பேசினாரோ அவருடைய அமலை நான் அழித்து விட்டேன். இந்த ஹதீஸை இதை காரணமாகவே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதன் அன்னல் காயில் ரஜுலுன் ஆபித், நல்ல சங்கையான மனிதர் அவர், அல்லாஹை வணங்கக்கூடிய நல்ல சங்கையான மனிதர் தான். யார் அந்த கூற்றை பேசினவர்? நிச்சயமாக அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொன்னவர் யார்? நல்ல சங்கையான மனிதர். ஆனால் என்ன செய்து கொண்டார்? தகல்லம பிகலிமத்தின், ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார், ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். சுப்ஹானல்லாஹ், அந்த துனியாவினால் தன் ஆகிரத்தை அழித்துக் கொண்டார். அதனால் வார்த்தை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களை வரம்பு மீறுவது கூடாது. அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு வார்த்தை, நல்ல மனிதனாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், சங்கையான மனிதர், ஒரே வார்த்தையை பேசினா அந்த ஒரே வார்த்தையை, அதுதான் ஹதீஸ் நமக்கு சொல்கிறது, ஒரு வார்த்தையை கொண்டு என்ன செய்கிறார் ஒரு மனிதன்? நரகம் செல்கிறான். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களை இப்படிப்பட்ட கூற்றுகளிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். கடைசியான தலைப்பு அறுபத்தி நான்காவது தலைப்பு. அதற்கு முன்னால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று குர்ஆனிலே வசனம் வருகிறது. இதை சொல்வதில் தவறில்லை. எப்படி? தயிர் இந்த ஹதீஸை கொண்டு ஒருத்தவர் இணை வைக்கிறார், தர்காக்கு செல்கிறார், சஜிதா செய்கிறார், எல்லா வகமும் செய்கிறார். இப்படிப்பட்ட மனிதரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்வதில் தவறு இருக்கிறதா? இது இணை வைப்பு. இணை வைப்பை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. இதுதான் அல்லாஹ் சொல்வது ரப்புல் ஆலமீன். இந்த பாவத்தை தான் சொல்கிறான், ஷிர்கல்லாத பாவங்களை சொல்கிறான். அல்லது இணை வைப்பில் இருந்தால் அவர் அதே நிலை மரணித்தால் தான், மரணித்து தௌபா செய்யாமல் மரணித்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதனால் அல்லாஹ் இதையும் அதையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த ஹதீஸை கொண்டு வந்து என்ன செய்வார்? நீங்க யாருங்க சொல்றது அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று? அல்லாஹ் கேட்கிறான் தெரியுமா இந்த ஹதீஸை கொண்டு? எப்படி இந்த ஹதீஸை காட்டி அல்லாஹ் என்ன சொல்றான் பாத்தீங்களா? சாது இப்னு முஆது ஜுபைர் ஜுபைர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க என்று சொல்லி இந்த ஹதீஸை காட்டி ஒருவேளை இணை வைப்பு வைக்கக்கூடாது என்று எந்திரித்து வந்து விடலாம் என்று நினைப்பார்கள் அப்பாவி மக்கள். மறுபடியும் கீழே தள்ளி விடுவார்.
சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸை காட்டி விடுவார். என்ன ஹதீஸை காட்டி விடுவார்? மன்னிக்கவே மாட்டான், ஏதோ வஹாபிகளுக்கு தான் சொர்க்கம் நிச்சயம் மாதிரி என்று கூறி மக்களை மடைமாற்றம் செய்து விடுவார்கள். அல்லாஹ் நடிகார்களே, இந்த ஹதீஸையும் மார்க்கத்துடைய அடிப்படை உசூல்களையும் என்ன செய்யக்கூடாது, ஆ குழப்பி போட்டு கொள்ளக்கூடாது. இது மற்ற அனைத்து பாவங்கள். அல்லாஹ் இந்த இதோட நோக்கம் என்ன? அல்லாஹ்வை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அல்லாஹ்வுக்கு எப்படி நீங்கள் ஒரு தடையை விதிக்கிறீர்கள்? ஹஜ்ர் ஹஜ்ர் செய்வது, தடை விதிப்பது அல்லாஹுக்கு. அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், இவரே அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், இவரே அல்லாஹ் மன்னிப்பான், இப்படியா பேச முடியும்? கடைசியான தலைப்பு இருபத்தி அறுபத்தி நான்காவது தலைப்பு. அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பாபு லா யுஸ்தஷ்ஃபஉ பில்லாஹி அலா ஹல்கிஹி. இதுவும் அதப் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒழுக்க ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன சிபாரிசு என்றால் என்ன? யாருக்கு தெரியும்? படித்திருக்கிறோம். சிபாரிசு என்றால் என்ன? மா மஅனா ஷஃபாஅ? ஷஃபாஅத் என்றால் என்ன? நாம் அல்ல, அது ஓகே பாரக்கல்லாஹ். ஷஃபாஅத்துடைய வழிமுறை என்ன? ஒருவர் இவருக்காக யாரிடம் பரிந்துரை செய்வார்? அல்லாஹ்விடம். பரிந்துரை செய்பவர் யார்? யாராக வேண்டாலும் இருக்கலாம். அது நபிகள் அன்பியாக்களாக இருக்கலாம், மலக்குமார்களாக யார் வேண்டாலும் இருக்கலாம். ஒரு சஹாபி வருகிறார் அல்லாஹ் தூதரிடம். அல்லாஹ் தூதரிடம் வருகிறார்கள். ஒரு சஹாபி வந்து என்ன சொன்னார்கள் என்றால், அல்லாஹ் சஹாபி என்றால் நாம் ஆராபி, ஆராபி என்றால் காட்டரபி கிடையாது. காட்டரபி என்று அது சொல்வது தகுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு ஊரிலே ஒதுக்கிலே வாழக்கூடிய ஒரு சஹாபி, ஒரு ஆராபி என்று சொல்வார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், நோய்க்கத்தில் அன்பஸ், எங்களுக்கு நாங்கள் பல விஷயங்களிலே நாங்கள் தோற்று போயிருக்கிறோம், எங்களுடைய நஃப்சுகள் எல்லாம் தோல்வியிலே இருக்கிறது, கஷ்டத்தில் வருகிறார்கள், குடும்பங்கள் பசியிலே இருக்கிறது. வஜாஅ அல் இயால், வஜாஅ அல் இயால், குடும்பங்கள் எல்லாம் பசி பட்டினிலே இருக்கிறது. ஹலகத்துல் அம்வால், எங்களுடைய எங்களுடைய செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டன. சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஃப ஃபஸ்தஸ்கி லனா ரப்பக. கவனிங்க, ஃபஸ்தஸ்கி லனா ரப்பக என்னது? எங்களுக்காக அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்கள், ஆ தண்ணீர் மழையை கேட்டு கேட்கிறார்கள். தையீப், இதில் எந்த இதுவும் இல்லை. அடுத்ததாக சொல்கிறார்கள், ஃபஇன்னா நஸ்தஷ்ஃபிஉ பில்லாஹி அலைக்க. கவனியுங்கள், நாங்கள் அலைக்க உங்களிடம் அல்லாஹ் பரிந்துரை செய்ய நாங்கள் கேட்கிறோம். கவனித்துக் கொள்ளுங்கள், உங்களிடம் நபியே, உங்களிடம் அல்லாஹ் பரிந்துரை செய்ய நாங்கள் கேட்கிறோம். அதே போல் நீங்களும் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பரிந்துரை செய்ய நாங்கள் கேட்கிறோம். ரெண்டில் எது தவறு? முதல் ஒன்று. ஏன்?
பரிந்துரை என்பது யார்? ஏனெனில் பரிந்துரை என்றால் என்ன? பரிந்துரை கேட்பவர் தனக்கு மேல் இருப்பவர் உயர்ந்தவர். அதுதான் பரிந்துரையுடைய அசு, பரிந்துரை அடிப்படை. அப்படி என்றால் அல்லாஹ் எப்படி பரிந்துரை செய்பவனாக இருக்க முடியும்? அவனிடமே பரிந்துரைகள் கேட்கப்படும், அவனிடமே அனைத்து பரிந்துரைகளும் திரும்பப்படும். அது நபிமார்களாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த சஹாபி என்ன செய்து விட்டார்கள், என்ன கேட்டு விட்டார்கள்? அந்த ஆராபி, ஆராபி என்றே வருகிறது. ஏனெனில் அவர்களிடம் மார்க்கத்தில் ஜஹல் இருக்கும், அறியாமை இருக்கும் அவர்களிடம் நிறைய விஷயம். ஏனெனில் ஊருக்கு ஒதுக்கமாக அவர்கள் வாழ்வார்கள். இப்போது வந்து வந்து இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு போய்விடுவார்கள். அவர்கள் என்ன கேட்டு விட்டார்கள்? நீங்கள் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்ய வேண்டும், அதே போல் அல்லாஹ் உங்களிடம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கேட்டவுடன் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் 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 என்று அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தவறு நடந்து விட்டது அந்த சஹாபியிடம்? சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி சுப்ஹானல்லாஹ் ஃபமாஸால இன்னும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். யுஸப்பிஹ் இன்னும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லி எதுவரை அவர்கள் அல்லாஹ் அவன் அந்த சஹாபாக்கள் முகங்கள் எல்லாம் பார்க்கிறது. ஜூஹு சஹாபா சுப்ஹானல்லாஹ். அதற்கு பின் அவர்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வைஹக், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும். வைஹக் அத்தத்ரி மல்லாஹ், அல்லாஹ் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? யார் கேட்கிறார்கள்? அல்லாஹ் தூதர், அல்லாஹ் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அத்தத்ரி மல்லாஹ், அல்லாஹ் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்ன ஷஅன அல்லாஹி அஅஸம் மின் தாலிக், இதை விட அல்லாஹ்வுடைய மகத்துவம் மகத்துவமானது, மிகவும் பெரிதானது. நீங்கள் என்ன அவனை எனக்கு என்னிடம் பரிந்துரை செய்பவனாக மாற்றி விட்டீர்களே, இப்படிப்பட்ட சொல் இப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் இதற்கு பின் இதற்கு அப்புறம் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். இன்னஹு லா யுஸ்தஷ்ஃபஉ பில்லாஹி அலா அஹதின் மின் ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களிடம் அவனை பரிந்துரை செய்யும்படி, அல்லாஹை பரிந்துரை செய்யும்படி கேட்பது நிச்சயம் கூடாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலா ஹல்கிஹி, யாராக இருந்தாலும் அல்லாஹ் எப்படி பரிந்துரை செய்வான்? அவன்தான் பரிந்துரைக்கு அனுமதி தருபவன். அவனிடம்தான் எல்லோரும் வந்து மண்டாடி மன்றாடி கேட்க வேண்டும் தவிர பரிந்துரை செய்பவன் என்றால் அல்லாஹ்வுக்கு மேல் ஒருவர் இருக்கிறாரா? வல் அலியுல் கதீர் வஹுவ அல் அலி அல் கதீர், அவனே உயர்ந்தவனாக இருக்கிறான். அதான் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த விஷயத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். என்ன பாடம், என்ன தொடர்பு தௌஹீதிற்கும் இதற்கும்? ம் என்ன சொல்கிறார்கள் ஷேக் ஃபௌசான்? அல்லாஹ்வை பரிந்துரையாளியாக மற்ற அவனுடைய படைப்புகளுக்கு அல்லாஹ்வை பரிந்துரையாக ஆக்குவது ஹராம். இது எதை அழிக்கிறது தெரியுமா? ருபூபியத்திலே ருபூபியத்திலே தெளிவில்லாதவனுடைய பேச்சு தான் இது. தெளிவு ருபூபியத்திலே தெளிவில்லாதவர்கள் ஏனெனில் ருபூபியத்தை இது அழித்து விடும். எப் அப்படி என்றால் ருபூபியத்திலே கை வைத்து விடுவார்கள். ஏனெனில் அல்லாஹ்விற்கு மேல் யாரோ இருக்கிறார்கள், அவர் அல்லாஹ் பரிந்துரை செய்வான் என்று சொல்வது. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வகத்ஹுன் ஃபி தௌஹீதில் அப்த், அது ஒன்று. அந்த அடியார் விஷயத்தில் அவருடைய தௌஹீதிலும் ஓட்டை இருக்கிறது. ஏனெனில் பரிந்துரை என்பது தனக்கு மேலே இருப்பவர் தான் பரிந்துரை செய்ய முடியும், அல்லாஹ்வுக்கு மேல் யாரும் இல்லை ரப்புல் ஆலமீன். அதனால் தௌஹீத் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட அதவான விஷயங்களிலே, இணை வைப்புக்கு நம்மை தள்ளக்கூடிய விஷயங்களிலெல்லாம் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு நபியை அல்லாஹ்விடம் இணை வைத்து விடாதீர்கள், ஒரு நபியை அல்லாஹ்விடம் இணை வைக்காதீர்கள் என்று இந்த மாணவி ஒவ்வொரு முறையும் என்னை இணை வைக்காது இணை வைக்காதீர்கள் சொல்கிறார் என்றால் இன்று இந்த மக்களின் நிலையை பாருங்கள். ஆ சன் கபறுகளிலே இன்று மலம் ஜலம் கழிக்கக்கூடிய மனிதர்களை இன்று அல்லாஹ் அவருக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்று இந்த சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். நாளை கடைசி வகுப்பு இன்ஷா அல்லாஹ் தஆலா. இரண்டு வகுப்புகளை இருக்கிறது, இரண்டு தலைப்புகள், அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு. அல்லாஹ் நம்மை சரியான முறையிலே முடித்து பயன்பெறக்கூடிய மக்களாக ஆக்குவானாக. வக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.